மீண்டும் மிகப்பெரிய சர்ச்சையில் சிக்கிய ஆளுநர் rnravi. இதெல்லாம் தேவைதானா? பலதரப்பட்ட அரசியல் கட்சித் தலைவர்கள் மத்தியில் பழிப்பேச்சுக்கு ஆளான தமிழக ஆளுநர். அதாவது சமூக சம உரிமையின் அடிப்படையில் அனைவருக்கும் கல்வி என பாலின பாகுபாடு, வகுப்புவாதம் உள்ளிட்ட பிரிவினைகள் இல்லா சமூக நீதி பகிரும் கல்வியை வழங்குகிற மாநில அரசாக தமிழ்நாடு அரசு திகழ்கிறது. அதன்படி இந்தியாவின் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டின் கல்வி விகிதம் பல மடங்கும் உயர்ந்திருக்கிறது. கல்வி சேர்க்கையில் தேசிய சராசரியும் தமிழ்நாட்டின் சராசரியை விட பின்தங்கியே இருக்கிறதாம். மாநில அரசின் பாடத்திட்டத்தால் படித்து பட்டம் பெற்ற உலகமே வியந்து பாராட்டும் இஸ்ரோவின் Chandrayaan, P S L V Aditya L one போன்றவைகளின் முக்கிய விஞ்ஞானிகளான மயில்சாமி அண்ணாதுரை, வீரமுத்துவேல், நிகர் ஷாஜி உள்ளிட்ட பலரும் உருவாகியிருக்கின்றனர். கல்வி பெற்ற இளைஞர் சமூகத்தை நல்ல பணிகளில் ஈடுபடுத்தும் நடவடிக்கைகளையும் நான் முதல்வன் உள்ளிட்ட திட்டங்கள் வழி மற்றும் தமிழ்நாடு அரசு செயலாற்றி வருகிறது. எனினும் தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாட்டின் பெருமையையும் தொடர்ந்து சீர்குலைக்க எண்ணும் நோக்கில் கடந்த மூன்றாண்டுகளாக இயங்கி வரும் ஆளுநர் rnravi தற்போது மற்றொரு வெறுப்பையும் உமிழ்ந்துவிட்டார். மாநில கல்வியை தேசிய கல்வியுடன் தொடர்புபடுத்தும் தமிழ்நாட்டின் பாடத்திட்டத்தை தரக்குறைவாக பேசியுள்ளாராம் ஆளுநர் rnravi. மேலும் தேசிய கல்விக் கொள்கைக்கு தமிழ்நாடு அரசு ஒப்புக்கொள்ளாத காரணத்தினால் நிதி நிறுத்தி வைத்து வஞ்சித்து வருகிறது ஒன்றிய பாஜக. இருப்பினும் தமிழ்நாடு அரசு தேசிய கல்விக் கொள்கைக்கு ஒப்புக்கொள்ளாத நிலையில் தற்போதோ மாநில அரசின் பாடத்திட்டம் குறித்து பாஜகவின் பிஆர்ஓவாக செயல்படும் rnravi மூலம் அவதூறு பரப்பி வருகிறது ஒன்றிய பாஜக. அதன்படி பார்த்தாலும் மாநில அரசின் பாடத்திட்டம் குறித்து ஆளுநர் rnravi அவதூறு பரப்பி வரும் நிலையில் இதற்கு பல தலைவர்களும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் காங்கிரஸ் கமிட்டி தலைவரான செல்வ பெருந்தகை கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது தமிழ்நாட்டின் ஆளுநர் கடந்த காலங்களில் புதிய கல்விக் கொள்கையை பற்றி அனைத்து மேடைகளிலும் பேசி வந்தார். ஆனால் ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்காது என்று உறுதியாக தெரிந்தவுடன் மாநில கல்விக் கொள்கை மீது அவதூறையும் சேற்றையும் வீசத் தொடங்கிவிட்டார். இத்தனை ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஆளுநராக இருந்தவர் தான் மேலும் மாநில கல்விக் கொள்கை பற்றி கருத்து கூறாமல் தற்போது தரம் தாழ்ந்து விமர்சிப்பது மிகவும் கண்டனக்குரியது. ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கைக்கு பிஆர்ஓ போல் செயல்படுவதை விட்டுவிட்டு தமிழ்நாடு கல்விக் கொள்கையை பற்றிய தன்னுடைய கருத்துக்கு ஆளுநர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பாக அவர் கேட்டுக்கொள்வதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்கும் திமுகவையும் தமிழக முதலமைச்சரான mkstalin-ஐயும் மீண்டும் இவ்வாறு சர்ச்சையாக பேசியிருப்பது பெரும் பரபரப்புக்கு உள்ளாகியிருக்கிறதாம். மேலும் அது மட்டுமில்லாமல் ஸ்டாலினிடம் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் பலதரப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்களும் கோரிக்கை வைத்தும் கண்டனம் தெரிவித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.